ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேர்களுக்கு வணக்கமுங்க எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனையும் கொடுத்து ஆள் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் பொதுவாகவே இந்த துளாராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் மாறி மாறி உழைச்சாலும் ஓடி ஓடி உழைச்சாலும் அதுக்கான ஒரு சரியான மதிப்பு கிடைக்காத ராசியாக தான் இவங்க இருக்காங்க பாவமுங்க இவங்க ஒரு பக்கம் மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல இன்னொரு பக்கம் பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கிற எவ்வளவோ பெரிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளிக்காட்டாகாமல் மறைச்சிக்கிட்டு வாழ்கிறவங்கங்க சொல்லப்போனால் எத்தனையோ அசிங்க துயரத்தையும் அவமானத்தையும் சந்தித்தாலும் அதை எதையுமே வெளிப்படுத்தாம நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க உண்மையிலேயே இவங்க தியாகிகள் தாங்க இவ்வளவு அருமையான தங்கமான நற்கணங்களை கொண்ட என் அன்பு துளார் அசிக்கார உறவுகளே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க வீட்ல எல்லாரும் நலமா இருக்கீங்களா என்னங்க நான் கேக்குற கேக்குறத பார்த்துட்டு ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே நாங்கள் எங்கம்மா நலமா இருக்கோம் அப்படின்னு எங்க நீங்க சொல்றதே எனக்கு கேட்குதுங்க எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நீங்க வேதனையோட நினைக்கிறதும் எனக்கு நல்லாவே புரியுதுங்க ஆனால் கவலைப்படாதீங்க துளாராசிக்காரர்களே ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் பனி போல மறைஞ்சு போக போகுதுங்க இது சத்தியமுங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவே போகுதுங்க குறிப்பா திருமணம் ஆகாம ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப திருமண தடை எல்லாமே பூரணமா நீங்கி வெகு சீக்கிரமாவே டும் டும்னு கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க அதே போல குழந்தை பாக்கியம் இல்லையனு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷமா இழுபறியா இருந்த பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து பத்திரமா உங்கள் கையில் வந்து போகுதுங்க இனி உங்கள் வாழ்க்கை தரமே மாறப்போகுது புதுசாக நிலம் வாங்க போகிறீங்க கார் வாங்க போகிறீங்க உங்கள் வாழ்க்கையை மற்றவங்க பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது உங்களை விட்டுட்டு இவன் வேணாம்னு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க மொத்தத்துல உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொற்கால மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க சரிங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல முக்கியமா எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட துளாராசிக்காரங்களுக்கு இப்ப ஏற்பட்டிருக்கிற கிரகநிலை மாற்றங்கள்னால அதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய லாபத்தை பத்தி தாங்க விரிவா பார்க்க போறீங்க உங்களுடைய கனவுகள் பழிக்கவும் வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படவும் இந்த காலம் ஒரு மிகச்சிறந்த நல்ல நேரமா அமைச்சிருக்கு முக்கியமா கிரக பயிற்சிகளான சுக்கிரன் ராகு சனி பகவான் சூரியன் புதன் செவ்வாய் குரு பகவான் மற்றும் கேது ஆகிய இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்க போகுது அப்படிங்கறத பத்தியும் குறிப்பா ஒரு நான்கு கிரகங்கள் உங்களை மிரள வைக்க போறாங்க அப்படி மிரள வைக்க போறதால அந்த பாதிப்பை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பரிகாரம் செய்ய வேணும் அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோ பதிவுல நாம ரொம்ப விரிவா தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறாங்க பொதுவாவே துலாராசிக்கு இப்ப நான்கு கிரகங்கள் பலமா சப்போர்ட் செய்ய போறாங்க அதுல முதலாவதுதான் செவ்வாய் பகவான் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா நீங்க முக்கியமான மாணவர்களிடம் போய் உதவி கேட்டா அது டக்குன்னு கிடைக்காதுங்க ஆனா உங்க மேல பாஸ் கிட்ட உதவி கேட்டா அவங்க உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் இன்னொரு விசேஷம் என்னன்னா நான்கல செவ்வாய் உச்சம் பெறும் பொழுது உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய வீண் மருத்துவ செலவுகள் எல்லாமே தானாவா குறைந்து போயிருமுங்க வீட்டில் பெரியவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அதற்கான செலவுகளும் இனி குறைய ஆரம்பிக்குமுங்க அது மட்டும் இல்லாமல் மண் மற்றும் பூமி சம்பந்தமான லாபங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குமுங்க ஏதாவது ஒரு பொருளை அடமானம் வச்சு புதுசாக பொருள் வாங்க நினைச்சா அதுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக பணம் கிடைக்குமுங்க கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் நீங்க முழுசா வெளி வர ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க பயன்படுத்திக்கோங்க அடுத்ததா இனி வரக்கூடிய நாட்களில் சுக்கிர பகவான் பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு பூர்வீக யோகங்கள் அமோகமாக கிடைக்க போகுதுங்க பூர்வீக வீட்டில் போய் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அல்லது கட்டாயம் ஏற்படுமுங்க குடும்பத்தாரோடு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து மகிழ்ச்சியா விழா கொண்டாட வேண்டிய சூழல் ஏற்படுங்க இந்த நேரத்துல நல்ல மனிதர்களோடு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது ரொம்ப நாளா நிலுவையில் இருந்த நேர்த்தி கடன் பண்றது குலதெய்வ வழிபாடு செய்யறது இது போன்ற நல்ல செயல்கள் எல்லாம் நடக்குமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரமா இந்த நேரம் இருக்குதுங்க வம்ச விருத்தி ஏற்படுமுங்க குறிப்பா ஆண் குழந்தை பிறக்க நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க கடன் பிரச்சனையில ரொம்ப தவிக்கிறவங்களுக்கு யாராவது பெரிய மனுஷங்க சிபாரிசு செய்து அந்த கடன் தொகையை குறைக்க உதவி செய்வாங்க அடமானத்தில் நகை இருந்தா சீக்கிரம் கௌரவ பிரச்சனைகள் வந்தா கூட உங்களுடைய காக்கப்படுங்க குரு பகவான் ஒன்பதாவது அருள் பாலிக்கிறதுனால முகம் தெரியாத மனிதர்களால கூட உங்களுக்கு உதவி கிடைக்குங்க எல்லாமே விலகமுங்க சொந்த பந்தங்கள் மீண்டும் உங்களை திரும்பி பார்ப்பாங்க மொத்தத்துல கிரகங்கள் உங்களை கைவிடாதுங்க உறவுகளும் ஆபத்துல கை கொடுக்குமுங்க சிரமங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் பெருகுமுங்க சரி இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணலாம்னு பார்க்கலாமா செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு காலபேரவர் கோயிலுக்கு போய் அவருக்கு மனதார அபிஷேகம் செய்து தயிர் சாதம் அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வாய்ப்பு கிடைச்சா வடமாலை பைரவருக்கு சாத்தி அந்த வடையும் சேர்த்து அன்னதானம் பண்ணலாமுங்க இதனால உங்களுக்கு பிடிச்ச தரித்திரம் கஷ்டம் கடன் தொல்லை எல்லாமே விலகுமுங்க உறவுகள்னு பார்த்தா கடகம் துலாம் பிடிச்சகம் மேசம் ராசிக்காரர்களோட நீங்க நெருக்கமா வைத்துக்கொள்வது கொள்வது நல்லதுங்க ஆனா கும்பராசிக்காரர்கள் இப்போதைக்கு உங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க அதனால கும்பராசிக்காரங்க கிட்ட பழகும் போது நீங்க கொஞ்சம் கவனமாக பழகுங்க அதே போல வேப்ப மரம் மரம் அரச மரம் போன்ற மரங்கள்ல இருக்கக்கூடிய சுவாமிக்கு வழிபாடு செய்யறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏதாவது ஒரு புது யூனிட் ஆரம்பிக்க இல்லை ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ண பண தேவைகளை பூர்த்தி பண்ண இல்லை சமூகத்தில் ஒரு உயர்வான இடத்தை அடைய நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மரத்தில் இருக்கக்கூடிய சாமிக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமுங்க இன்னொரு எளிமையான பரிகாரம் பார்த்திங்கன்னா அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பதினஞ்சாவது பாடலை உங்கள் வீட்டில் சாயங்காலம் விளக்கேற்றி வைத்து தொடர்ந்து பாடி வர குடும்பத்தில் ஒரு நல்ல நிலைமை ஏற்படுமுங்க அன்பினேர்களை எதிர்க்கும் கவலைப்பட வேண்டாமுங்க இப்போ நடக்கிற கிரகநிலை மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல யோகத்தை தாங்க தரும் உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கு ங்க இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு ஒதுக்கி வச்ச பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க திருமணம் போகுதுங்க சுருக்கமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையை ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க பொதுவாவே நம்மளுடைய வாழ்க்கையில கசப்பான உண்மைகளை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் நல்ல நிலைக்கு செல்வாங்க இந்த உலகத்தை நாம சரியான புரிதல்களுடன் கடந்து செல்ல வேணுமுங்க துராராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ஒரு நல்ல வழிகாட்டியா நான் நம்புறேங்க சரியான நேரத்தில் சரியான தகவல்கள் கிடைத்தா அவர்கள் வாழ்க்கையை எளிதா புரிந்து கொண்டு மிக சிறந்த உயர்நிலைக்கு செல்வாங்க வாழ்க்கையில ஒரு தீர்வு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க ஒரு முறை நல்லதை இருக்கும் வட்டத்துக்குள்ள நாம வந்துட்டா தெளிவான பார்வைகளுடன் எல்லா நல்ல விஷயங்களையும் நம்மால் இருக்க முடியுமுங்க வாழ்க்கையில ரெண்டு வட்டங்கள் இருக்குதுங்க ஒன்று எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கொண்டு கொண்டு கஷ்டத்தையே இருப்பவர்கள் மற்றொன்றா அதில் மீண்டு வந்து நம்பிக்கையோடு நல்லதை இருப்பவர்கள் நீங்க இரண்டாவது வகையா இருக்கணுமுங்க ஏன்னா நல்லவர்களுக்கு நல்லதே துலா ராசிக்காரர்கள் மத்தவங்களுக்காக ஓடி ஓடி உதவி செய்யும் ராசியா இருந்தாலும் கஷ்டம்னு வரும்போது அவர்களுக்கு யாரும் உதவிக்கு வரதில்லைங்க அதுதான் நிரசனமுங்க வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தில் வேலை மற்றும் தொழில் சார்ந்த பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுமுங்க நீங்கள் பொருளாதாரத்தில் கொஞ்சம் டவுனாக இருந்தால் உங்களை மிதித்து விட்டு போகிறவர்கள் மத்தியில் நீங்கள் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டுமுங்க கால நேரங்கள் இப்போ கொஞ்சம் சரியில்லை என்றாலும் வெற்றி அடைவத வெற்றி அடைவதற்கான நபராக நீங்கள் எப்போதும் தயாராக இருக்கணுமுங்க நல்லதாக அடைவதற்கும் நல்லதே இருக்கும் மனிதனாக இருப்பதற்கும் நீங்கள் எப்போவும் பிரகாசமாக இருக்க வேண்டுமுங்க தொழில் சார்ந்த மாற்றங்களுக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டுமுங்க மாற்றங்கள் நிச்சயமாக வந்தே திரும்புங்க சில நேரம் சரியில்லை என்றாலும் நம்மளுடைய மூன்று வேலை உணவுக்காக நாம வேலை வேற வழியே கிடையாதுங்க ஜோதிட நம்ம காதில் விழும்போது அதை வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டும் என்பதை தெளிவா குடும்பத்துல அந்யோன்யம் அதிகரிக்க குடும்பத்துல இருப்பவர்களிடம் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாதுங்க பிளீஸ் உங்க பேச்சுல கொஞ்சம் கவனமாயிருங்க ஆயிருங்க பிறந்தவர்கள் தயவு செஞ்சு குடும்ப விவகாரங்களை வெளியில சொல்லக்கூடாதுங்க குடும்பத்துல நடக்கும் விஷயங்களை வெள்ளந்தியா மத்தவங்கிட்ட வெளிப்படையா சொல்வதால் பல பிரச்சனைகள் ஏற்படுங்க குடும்ப ரீதியா வரக்கூடிய நம்மளுடைய அலட்சியமும் வார்த்தைகளும் தவறான முடிவுகளும் ஒவ்வொரு நொடியும் கடவுள் நமக்கு கொடுத்த விலைமளிப்பில்லாத பரிசு அதை யாருக்காகவும் வீணாக்காதீங்க மகிழ்ச்சியுடன் அனுபவிங்க ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டு முன்னேற்றத்திற்கான திட்டங்களை கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து பரிசீலனை செய்து முயற்சிகளை எடுங்க கண்டிப்பா நல்ல மாற்றத்தை எதிர்கொண்டு நல்லதையே அடைவீர்கள் நல்லதே நினையுங்கள் நல்லதே நடக்கும் முன்னேற்றத்திற்கான திறமை கொண்ட கொண்டவர்கள் நல்ல எண்ணம் கொண்டவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தங்கள் வாழ்க்கையை மாற்றி கொள்வார்கள் அதை யார் யாரா இருந்தாலும் தடுக்கவே முடியாதுங்க இந்த பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் அந்த இறைவனுடைய அருளால் நிச்சயமா நல்லதே நடக்குமுங்க கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இனி உங்க வீட்டுல துளி கூட இடம் கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்ப அருமையா இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது புதிய நம்பிக்கை பிறக்க போகுது அடுத்தவங்க இவனால செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க உங்களுடைய பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகப் போகுது உங்க மனசுல நிம்மதி ஏற்பட போகுது உடல்நிலை நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க பல திசைகளில் இருந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் மடமடன்னு நடக்கப் போகுதுங்க பொருளாதார நிலை மெதுவாக உயரப் போகுதுங்க சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க உடல் சோர்வு குறையப் போகுது உங்களுடைய உறக்கம் சரி இருக்க போகுதுங்க நல்ல மனிதர்களுடைய நட்பு தானாக உங்களை தேடி வரப்போகுது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் உயரப்போகுதுங்க வேலை இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுதுங்க ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க உங்களுடைய பயம் குறைய போகுது தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க நீங்க செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய தா அமைய போகுதுங்க வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க உங்களால் மன அமைதி கிடைக்குங்க உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க உங்களுடைய இத்தனை கால பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே திரும்புங்க எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும் எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்குமுங்க மொத்தத்துல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறப் போகுது உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுதுங்க நம்பிக்கையோடு இரு எல்லாம் நல்லபடியா நடக்குமே நல்லதே நடக்குமுங்க நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்